Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Modhalum kadhalum சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விக்ரம் காரில் போயிட்டு இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து காரில் விழுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு சண்டை போடுறப்போ போகிறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு போல் பாஸ்கர், ஏடா இங்கே காரில் எப்படி போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரில் வந்து விளையாடு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பொண்ணு டார்ச்சர் தாங்காமல் வீட்டை விட்டு ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானே. ஏடா பொண்ணு டார்ச்சர் பண்ணியிருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்க அவன் என்ன சொல்கிறான்னா, என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வரப்போ என் குழந்தை உன் குழந்தைன்னு சொன்னால் என் பொண்டாட்டிக்கு தனியாக குழந்தை பிறந்தானே, இப்போது என்னுடைய மொதல் பொண்டாட்டியோட குழந்தைய ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா, அதனால் என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர்கிட்ட சொன்னோன்னே இவரோட மைண்ட் வைஸ் ஃபுல்லாக வேதா பக்கம் போயிடுச்சு. ஏன்னா வேதா அடுத்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் தன்வி நிலைமை என்ன ஆகும் அப்படின்ட்டு இவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் வேதா வந்து அவங்களோட குழந்தைய நினச்சி ரொம்ப பெருமிதமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்கிறது கண்ணாடியில் தலைவணையில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இவர் செம்ம சாக்காயிட்டாரு. ஒரு வேளை வேதா இப்படி தான் இருக்குமா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்பேன் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இவ்வளோ வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.